அடுத்தது திருமாவளவன் பேசியிருக்கார். கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவது நமது கனவு. அவர் கனவா? கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவது அவருடைய கனவு. அப்படின்னா ஆளுங்கட்சியாக வந்து முதலமைச்சராக வந்து கொடியேற்றணுமா? ஆனால் அதை சொல்லிட்டார், அது கனவுன்ட்டார், அவரே ஒத்துக்கிட்டார், நடக்காது அப்படின்ட்டார். ஆனால் இன்னொன்று என்ன சொல்கிறார் தெரியுமா? கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவது கனவுன்ட்டு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வாங்க வேண்டும் என்பது நமது இலக்குன்ட்டார். அதுதான் லட்சியமா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும். நீங்கள் கோட்டையில் கொடியேற்றுறது நிச்சயம் நடக்காது. எதுக்கு சொல்கிறேன்னா, ஜாதி தலைவர்களாக இருக்கலாம், அதில் தப்பு இல்லை. அந்த ஜாதி ரொம்ப பின்தங்கிய ஜாதிக்கு உதவி செய்வதற்காக இருக்கலாம். ஆனால் ஜாதியை வெறியுடன் நடந்து கொண்டீர்களானால் உங்களை எந்த மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மாயாவதியை உத்தரப்பிரதேசத்தில் பிராமணம்புரம் ஓட்டு போட்டான், அவங்க பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் எல்லா மக்களுக்கும் பொதுவாக இருந்தார்கள் இருந்தாங்க அப்படிங்கிறத எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள் அப்படியா? நீங்கள் அப்படியா இருந்தீங்க? இவங்க இது இந்த லட்சணத்தில் இவர் என்ன சொல்கிறாரு? அம்பேத்கருக்கும் வைகோ, அம்பேத்கருக்கு அம்பேத்கருக்கு இணையானவராம் திருமாவளவன். அம்பேத்கர் எவ்வளோ பெரிய நேஷ்னலிஸ்ட்டு, இதத்தையே எழுதினவர், அது அரசியல் சட்டத்தை நாட்டுப்பற்றோடு இருந்தவர் தேவர். நீங்கள் வந்துக்கிட்டு இந்திய படிக்காத, ரெண்டு மொழி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தேசப்பற்றுக்கு எதிராக இருக்கக்கூடியவர் நீங்கள் திருமாவளவன். அது மட்டும் இல்லை, திருமலை போய் உங்களோட ஒப்பிடலாமா அம்பேத்கரை? அம்பேத்கர் கூட்டணி வைக்கிறதுக்கு பணம் வாங்கினாரா? மக்கள் நல கூட்டணின்னு வச்சுக்கிட்டு ஆயிரக்கணக்கான கோடியை வாங்கி நாலு பேர் பங்கு போட்டிங்களே, அது மாதிரி அம்பேத்கர் பண்ணாரா? இல்லை கட்ட பஞ்சாயத்து பண்ணாரா? இன்னொருத்தன் நிலத்தை போய் அபகரித்தாங்களா? நீங்கள் இருக்கும் கட்சி ஆஃபீஸே வந்துக்கிட்டு அபகரிக்கப்பட்ட நிலம் தானே, அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தவனே நான் தானே. சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த இது வழக்கு அந்த என்ன நான் கொடுத்த ரிப்போர்ட்டு தானே ஆதாரமாக போச்சு. ஆக ஒவ்வொரு இதுலேயும் போகிறது, மற்ற ஜாதிக்காரன் மேல் ஜாதிக்காரன் பொண்ணை கட்டுங்கிறது, அந்த ஒருதலை காதலை இது பண்ணி ஆணவ கொலைகளுக்கெல்லாம் காரணமாக இருந்தது நீங்கள் தானே. இன்றைக்கும் உங்கள் கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்துன்னு ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கிறாங்களே. அப்போ கோட்டையிலே இதை கொடியேற்றுவது நமது இது கனவுன்னு சொன்னது நிச்சயமாக சொல்கிறேன், என்றைக்குமே அது கனவு தான். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பதும் உங்களது கனவாகத்தான் இருக்கும். அது இல உங்களுடைய இலக்காக நிச்சயம் முடியாது. காரணம், எல்லா ஜாதி மக்களும் உங்களை வெறுக்கிறார்கள். நீங்கள் ஒரு ஜாதியை வெளியே தூண்டுபவர் என்று வெறுக்கிறார்கள். அதனால் உங்களுக்கு திருமாவளவனுக்கு சொல்கிறேன், ஜாதி இதை கல இது பண்ணிவிட்டு ஒரு எல்லோ எல்லார் மக்கள் எல்லா மக்களுக்கும் உள்ள நண்பராக நீங்கள் நடந்து காட்டுங்க. நடந்து காட்டுனீங்கன்னா எல்லா மக்களையும் நீங்கள் நேசிப்பவராக இருந்தால் அப்போது வேண்டுமானால் கோட்டையில் கொடியேற்றுவது உங்களுடைய கனவு பலிப்பதற்கு வாய்ப்புண்டு. ஜாதி என்ற பிரச்சனைக்குள் உள்ளே உட்கார்ந்து கொண்டு மற்றவர்களை ஜாதி வெறியுடன் பார்ப்பது, டிசிப்ளின் என்பதே உங்கள் கட்சிக்காரவங்ககிட்ட இல்லை. ஒவ்வொரு பொருட்கள் லேண்ட் கிராபிங் பூரா உங்கள் கட்சிக்காரவங்க தான். பாருங்கள், நில அபகரிப்பு பூரா உங்கள் கட்சி, திமுக காரனும் உங்கள் தான். திமுக காரனுக்கு இருக்குது, மிகப்பெரிய அழிவு இருக்குது. அதனால் உங்கள் கனவு நனவாக வேண்டுமானால் ஜாதி என்ற போர்வையை தூ தூக்கி எறிந்துவிட்டு எல்லா ம மக்களையும் சமமாக நினையுங்கள். எல்லா மக்களின் ஒற்றுமைக்காக பாடுபடுங்கள். அப்போது உங்கள் கனவு வேண்டுமானால் பலிக்கலாம் என்ற கருத்தை இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.